வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, தை மாதம் அன்று செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை நம்ம ஒரு வேர் வைத்து செய்ய போறோம். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் நம்மளுக்கு ஒரு வருடத்திற்கு இந்த பரிகாரத்தோட பலன் கிடைக்கும். அந்த வேரை வைத்து பணத்தை வசியம் செய்ய போகிறோம். பணம் மட்டும் இல்லாமல் நல்ல வேலை கிடைக்காம கஷ்டப்படுறவங்களும் சரிங்க, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரியா படிப்பு வராமல் திணறக்கூடிய மாணவர்களுக்கு அறிவு திறமை கூடுறதுக்கும் இந்த பரிகாரம் செய்யலாம். மேல் படிப்புக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறவங்களும், காலேஜ் சீட்டு கிடைக்கல அப்படின்றவங்களும், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றவங்களும் நல்ல இடத்துல சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அதே மாதிரி நீங்கள் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னாலும், வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரம் அத்தனை சுலபமான பரிகாரம். ஆனால் இதற்கான பலன் அப்படின்றது நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. நம்மளுக்கு பண வரவை அதிகரித்து கொடுக்கும். வியாபாரம் செய்கிறவங்க இந்த தை அமாவாசையை தவற விடாமல் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அந்த பரிகாரம் எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் வரக்கூடியது அப்படின்னா அமாவாசை திதி, பௌர்ணமி திதி. இந்த திதி அப்படிப்பட்ட சிறப்புகளை வாய்ந்ததுங்க. ஏன் அப்படின்னா இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனை பெற்றுத்தருங்க. சாதாரணமான நாட்களில் நம்ம பரிகாரம் செய்தோம் அப்படின்னா அந்த பரிகாரத்தோட பலன் கிடைக்கிறதுக்கு குறைந்தது 3 மாதங்கள் ஆகும். ஆனால் இந்த விசேஷமான நாட்கள், இந்த பௌர்ணமி, இந்த அமாவாசை தினங்களில் நம்ம பரிகாரம் செய்தோம் அப்படின்னா அந்த பரிகாரத்தோட பலன் ஒரே மாதத்துல நிச்சயம் நம்மளுக்கு கிடைக்குங்க. அப்படிப்பட்ட நாட்களை தவற விடாம நம்ம பயன்படுத்திக்கணும். அதனால தான் நிறைய பரிகாரங்கள் அமாவாசை தினங்கள்ல செய்யுங்க அப்படின்னும் பௌர்ணமி தினங்கள்ல செய்யுங்க அப்படின்னும் சொல்றோம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பாசிட்டிவ் எனர்ஜி அமாவாசை நாட்களுக்கும் பௌர்ணமி நாட்களுக்கும் இருக்குங்க. அந்த வகையில தை மாத அமாவாசையானது ஜனவரி மாதம் 29ஆம் தேதி வருது. நிறைய பேருக்கு இந்த அமாவாசை 2 நாட்களாக வருது. எந்த நாட்களில் இந்த வழிபாடு செய்யணும், முன்னோர் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றது நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்கு. நீங்கள் 29ஆம் தேதி தான் திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்கணுங்க. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நீங்கள் வருகின்ற புதன்கிழமை, அதாவது நாளைய தினம் 29 ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை அன்று செய்யணும்.
இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா நிச்சயம் பணம் உங்கள் வீடு தேடி தானாக வருங்க. அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நம்மளுக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா வேருங்க. இந்த பரிகாரத்தை நமக்கு செய்யறதுக்கு ஒரு செடியோட வேர் வேணும். அந்த செடி என்ன செடி அப்படின்றதையும் பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும் அப்படின்னும் நீங்கள் சும்மாவே இருக்கலாம் அப்படின்னும் அர்த்தமே கிடையாது. பணம் சேர வேண்டும் அப்படின்னு ஆசை இருக்கும், தொழில் துவங்க வேண்டும் அப்படின்னும் ஆசை இருக்கும். அதற்காகவே நம்ம எல்லா முயற்சிகளையும் நம்ம மேற்கொள்கிறோம். ஆனால் முயற்சிகளில் தடை அப்படின்றது கண்டிப்பாக வரும். சில தடைகள் லோன் கிடைக்காம இருக்கும். ஒரு கடையை வைத்து வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு நினைப்போம். அந்த கடைக்கான இடம் கிடைக்காம நம்ம நிறைய தடுமாறுவோம். இந்த மாதிரி நிறைய தடைகள் இருக்கு இல்லையா, அந்த தடைகளை தகர்க்கக்கூடிய பரிகாரமாக இது அமையும். நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏதாவது தடை இருந்தது அப்படின்னாலோ, நம்ம செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியங்களுக்கு தடை இருந்தது அப்படின்னாலோ, அந்த தடைகளை தகர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இதுங்க. அதே மாதிரி யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கவில்லை அப்படின்னும் தனிமரமாக நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை வருகின்ற அமாவாசை தினங்களில் செய்து பாருங்க. எல்லோருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்குங்க. பேங்க்ல லோன் உங்களை கூப்பிட்டு கொடுப்பாங்க. எதிர்பாராத இடத்துல கடை வைக்க சூப்பரான ஒரு இடம் கிடைக்கும். இதெல்லாம் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்கிறேன். இது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்குங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி வேலை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படிக்காம திணறிக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு அறிவு திறன் அப்படின்றது கூடுங்க. மேல் படிப்புக்காக முயற்சி செய்து காலேஜில் சீட்டு கிடைக்கல அப்படின்னாலும், வெளிநாட்டில் இடம் கிடைக்கவில்லை அப்படின்னாலும், நல்ல இடத்தில் சீட்டு கிடைக்க வேண்டும் அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை கட்டாயம் செய்யுங்க. யாரை பிடித்து சீட்டு வாங்கலாம் அப்படின்னும் இதற்கான வழிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த வழிகள் எல்லாம் அடைத்திருக்கும். அந்த வழிகளை எல்லாம் திறக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னா இந்த பரிகாரம். அதனால இந்த பரிகாரத்தை தவற விடாம நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஆனா தவறாக புரிந்து கொண்டு இந்த பரிகாரத்தை செய்து நம்ம முயற்சி செய்யாம இருந்தோம் அப்படின்னாலே பணம் வரும் அப்படின்னு தவறாக எண்ண வேண்டாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான ஒரு வேர் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வேர் குப்பைமேனி வேருங்க. அதிசக்தி வாய்ந்த வேர் அப்படின்னா இந்த குப்பைமேனி வேர். அமாவாசைக்கு முந்தைய நாளே இந்த வேரை எடுத்து வீட்டில் வைத்துக் கொள்வது அப்படின்றத செய்திடுங்க. கவனமாக வேரை பிடுங்கணுங்க. வேரை பிடுங்கும் போது நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம் கவனமாக பார்த்து செய்யுங்க. வேரை பிடுங்கும் பொழுது செடிக்கு வணக்கம் சொல்லிவிட்டு இந்த வேரை நான் ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு வேரிடம் மன்னிப்பு கேட்டு தான் அந்த வேரை நீங்க பிடுங்கணுங்க. மன்னித்துக்கொள், நான் நல்ல விஷயத்துக்கு இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வேரை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வேர்ல இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருளும் படவே கூடாது. நீங்க கத்தியோ இல்லை இரும்பு பொருட்களையோ எடுத்து அந்த வேர்ல நீங்க தோண்டி எடுத்தீங்க அப்படின்னா அந்த வேர் நம்மளுக்கு பயன்படாமவே போயிடுங்க.
அதே மாதிரி அந்த வேரை பார்த்து எடுக்கணும். வேரில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் எடுத்து கொஞ்சம் மஞ்சள் கலந்த தண்ணீர்ல அலசிட்டு அதை காய வச்சு எடுத்துக்கோங்க. அமாவாசை காலையில முன்னோர்கள் வழிபாட்டெல்லாம் நம்ம முடிச்சுக்கணும். அதற்கப்புறம் அமாவாசை மாலை நேரத்துல 6 மணி அளவுல பூஜை அறையில ஒரு விளக்கேற்றி வைத்துக்கோங்க. ஒரு தாயத்து வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடைகள்ல தாயத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. அது மூடி வச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்குள்ள இந்த குப்பை மேனி வேரை போட்டு அது கூட இன்னும் சில பொருட்களை சேர்க்க போறோம். ஒரு சிட்டிக்கை விபூதி போட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சமா பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி அந்த தாயத்துக்குள்ள போட்டுக்கோங்க. இப்ப அந்த தாயத்தை அடைத்து ஒரு சிவப்பு நிற கயிறுல கோர்த்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குலதெய்வத்தோட திருவுருவ படம் இருக்கும் இல்லையா, அந்த படத்திற்கு கீழே ஒரு கிண்ணத்துல வைத்து இந்த தாயத்தை அந்த இடத்துல வச்சிடுங்க. மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. குலதெய்வ படம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்க வீட்டுல என்ன சுவாமி படங்கள் இருக்கோ அந்த படத்திற்கு கீழே வைத்து நீங்க வணங்குங்க. உங்க இஷ்ட தெய்வம் முன்னாடி வைத்தும் நீங்க வணங்கினாங்க. குலதெய்வத்தை நான் சொல்லக்கூடிய முறையில வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த தாயத்தை கையில வைத்து கொண்டு என் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை தடைகளும் விலக வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. என்னுடைய முன்னேற்றம் வானளவு உயர வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. செல்வ செழிப்பு வானளவு உயர வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. கடன் அப்படின்றது இருக்கவே கூடாது என்னோட வாழ்க்கையில அப்படின்றதையும் வேண்டுதலா வைங்க. கடன் அப்படின்றது ஒரு ரூபாய் கூட இல்லாம நான் அடைக்கணும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கவே கொடுக்காத அப்படின்னு வேண்டுதல் வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் தேவையோ அத்தனையும் வேண்டுதலா வைங்க. இந்த தாயத்தை வேண்டுதல் வைத்ததுக்கு அப்புறம் கழுத்துல கட்டிக்கோங்க. கழுத்துலையும் கட்டலாம், அப்படி இல்லைன்னா கைகள்ல புஜங்கள்லையும் கட்டிக்கொள்ளலாம். இடுப்புல கட்டவே கூடாதுங்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நீங்க இந்த பரிகாரத்தை பெண்கள் செய்றீங்க அப்படின்னா பெண்கள் வெளியில தெரியாத மாதிரி இந்த தாயத்தை கட்டிக்கோங்க. இந்த தாயத்தை செயினுக்குள்ள கட்டி எப்பொழுதும் ட்ரெஸ்ஸுக்குள்ள இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ட்ரெஸ்ஸுக்குள்ள போட்டுக்கொண்டு இருந்தாலும் தவறு கிடையாதுங்க, வெளியே தெரியக்கூடாது. இப்படி இந்த பரிகாரத்தை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். தாய் தந்தையர் இருவரும் இந்த தாயத்தை தயார் செய்து உங்களுடைய குழந்தைக்கும் இந்த தாயத்தை கட்டிவிடலாம். கழுத்துல கட்டி விடுவது அப்படின்றது குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கு நீங்களே தயார் செய்து கொண்டு கூட இந்த தாயத்தை கட்டிக்கலாம். ஒரு வருடம் வரைக்கும் இதோட சக்தி அப்படியே இருக்குங்க. அடுத்த தை மாதம் வரைக்கும் இதை நீங்க உங்க கழுத்துல கட்டிக்கொள்ளலாம், கலட்டவே வேண்டியதில்லை. இத்தனை சக்தி வாய்ந்த இந்த அற்புதமான எளிமையான பரிகாரத்தை நீங்க யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் செய்து பலன் அடைச்சிருக்கீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.